ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கேரளா ஸ்டைல் சம்மந்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், உங்களுக்கு எவ்வளோ எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. நான் இப்போ அரை முடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். இதை வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து சிவக்கணும் இல்லை, லேசாக வறுத்து எடுத்தால் போதும். இப்போ சின்ன வெங்காயம் லைட்டாக வந்து நிறம் மாறிட்டு நம்ம இந்த டைமில் வந்து நான் இப்போ ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வரமிளகாய் வந்து லைட்டாக வந்து பச்சை வாசனை போட்டு அதுவுமே இந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தனியாக எடுத்துடலாம். நம்ம இப்போ சம்மந்தி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அதுக்கு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்குறேன். அதுக்கு அடுத்தது வரமிளகாய், அப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில் ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையும் சேர்த்து ஒருக்கா பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து மீதி எல்லாம் சேர்த்துடலாம். இப்போ சம்மந்திக்கு தேவையான உப்பு, நான் இப்போ கல் உப்பு தான் சேர்த்து கொடுத்துருக்குறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி, உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் பாதி முடி தேங்காய். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரைச்சி எடுக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சம்மந்தியோட ஹைலைட்டே வந்து தேங்காய் எண்ணெய் தான். அதில் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி தண்ணி சேர்க்காம தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல காரசாரமான கேரளா ஸ்டைல் சம்மந்தி ரெடி ஆயிட்டு. நம்ம இப்போ சாதத்துக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, இந்த சம்மந்தி மட்டுமே போதும். ஒரு பிளேட் சாதம் சாப்பிடலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.